தமிழ்நாட்டில் குற்றவாளிகளை காவல்துறையினர் சுட்டு பிடிக்கும் சம்பவம் அதிகரித்துள்ள நிலையில் ஓய்வு பெற்ற டிஜிபி ரவியுடன் நமது செய்தியாளர் சாமுவேல் எபினேசர் காணொலி வாயிலாக நடத்திய கலந்துரையாடலை தற்போது காணலாம்.
News7 Tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தில் குற்ற சம்பவங்களை தடுக்க காவல்துறையினர் பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரக்கூடிய நிலையில் சமீப காலமாகவே குற்றவாளிகளை காவல்துறையினர் துப்பாக்கியால் சுட்டு பிடிக்கக்கூடிய சம்பவம் தொடர்ந்து அரங்கேறி வருகிறது. இது குறித்த தகவலை ஓய்வு பெற்ற டிஜிபி ரவி அவருடைய நம்மோடு நேரில் இணைந்திருக்கார். அவருடன் கேட்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சமீப காலமாகவே தமிழகத்தில் காவல்துறையினர் குற்றவாளிகளை சுட்டு பிடிக்கக்கூடிய சம்பவம் அதிகரித்து வருகிறது. எந்த காவலர்கள் குற்றவாளியை பிடிக்க பொழுது துப்பாக்கியை பயன்படுத்த அவர்களுக்கு அதிகாரம் உள்ளது என்பது தொடர்பாக உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்க சார்.
அதான் ஏற்கனவே சொல்லியிருக்கார் இல்லையா கமிஷனர் கூட, ரவுடிகளுக்கு அவர்களுக்கு புரியும் மொழியில் வந்துதான் நாங்களும் நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லியிருக்காரு. அது மாதிரிதான் இப்ப ரவுடிஸ் எப்படி வந்து பொதுமக்களை மிரட்டுறான், அடிக்கிறான், அதே போல போலீஸையும் வந்து ஒரு சில சமயங்கள்ல இந்த மாதிரி மிரட்டுறது அல்லது போலீஸ்க்கு வந்து தாக்குறதுங்கிறதுனால அவங்கள வந்து சுட்டு தான் பிடிக்க வேண்டிய நிலைமை இருக்கும். இது ஒன்றும் பெரிய ஆச்சரியமான விஷயம் கிடையாது. இரவு ரோந்து போறப்பவும் சரி, பகல்லையும் சரி, வந்து இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர், டிஎஸ்பிஸ் இவங்க எல்லாமே வந்து பிஸ்டல் வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சுற்றறிக்கை அனுப்பப்பட்டிருக்கிறது. இது எதுக்குன்னா, இது மாதிரி சம்பவங்களை வந்து விரைவாக வந்து நடவடிக்கை எடுக்கணும். இந்த மாதிரி துப்பாக்கி இல்லை அப்படின்னு சொன்னா என்ன பண்ணுவாங்க, அவன் ஓடுவான், போலீஸை தாக்குவான், அப்புறம் மறுபடியும் தேடி பிடிச்சி அவனை வந்து சுட வேண்டியது இருக்கும். அதனால உடனடியாக வந்து இந்த மாதிரி ரவுடிசம் பண்றப்போ சுட்டு பிடிச்சோம்னா அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். ஆம்ஸ்ட்ராங் மர்டருக்கு பின்னாடி வந்து இந்த மாதிரி நடவடிக்கைகள் அதிகமா இருக்குன்னு சொல்றீங்க. சரி, ரவுடிசம் வந்து அப்பப்போ வந்து தலை தூக்கும். நமக்கு வந்து ஒரு சில சம்பவங்களுக்கு பின்னாடி நம்முடைய அந்த காவல்துறையினுடைய இயக்கத்தை வந்து வேகப்படுத்தணும். அப்பதான் வந்து ஒரு சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்கும், மக்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை வரும். இதெல்லாம் ஒரு மக்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய செயல்கள். அது மாதிரி இந்த ரவுடிசலுக்கு இதை வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சோர்வை ஏற்படுத்தி நம்ம இந்த மாதிரி ரவுடிஸ் எல்லாம் பண்ணக்கூடாது, ஒரு நல்ல தொழிலுக்கு போயிடுவோம் அப்படிங்கிற எண்ணத்தை ஏற்படுத்துவதற்காக தான் இந்த மாதிரி சம்பவங்கள், இந்த மாதிரி செயல்கள் எல்லாம் நடக்குது.
ரவுடிகளை பிடிக்க செல்லும் பொழுது காவல்துறையினர் உரிய பாதுகாப்பு ஓடு செல்வதில்லையா, அல்லது ரவுடிகளை பிடிக்கும் பொழுது காவல்துறையினர் தற்காப்புக்காக அவர்களை சுடுவதாக காவல்துறையினர் சொல்லக்கூடிய ஒரே பதிலாக இருக்கிறது. இந்த பதில் பல விமர்சனங்களை ஏற்படுத்துகிறது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அப்படிலாம் இல்லைங்க. இதான் வந்து சாதாரணமா நடக்கிறதா, வேற என்ன நடக்க முடியும்? நிச்சயமா அந்த ரவுடிஸ் வந்து எதிர்த்தாக்குதல் நடத்துறப்ப நம்ம வந்து தற்காப்பிற்காக பண்ணுவோம். ரைட் ஆஃப் பிரைவேட் டிஃபென்ஸ் அப்படிங்கிறதான் அந்த சட்ட பிரிவு, அதை நம்ம பயன்படுத்தணும். வேற நம்ம சும்மா இருக்கிற ரவுடியை போய் சுடக்கூடாது இல்லையா? சுட முடியாது, சுடுவதற்கு உரிமை இல்லை. அதனால வந்து இது வந்து ரொட்டீன் தான். இப்ப நம்ம வந்து இப்ப காலையில வந்து இப்போ ஒரு காலை சிற்றுண்டி சாப்பிடணும், இட்லி சாப்பிடணும்னா அதுக்கு சட்னி சாம்பார் இது வந்து ரொட்டீனா தான் இருக்கும். அது மாதிரிதான் நீங்க இந்த மாதிரி சம்பவங்களுக்கு இதான் பேட்டர்ன், வேற எதுவுமே கிடையாது. அவன் தாக்குவான், நம்ம வந்து எதிர்த்தாக்கல் நடத்துவோம். அவன் வந்து கத்தியில குத்த வருவான், நம்ம துப்பாக்கியில சுடுவோம். அவன் துப்பாக்கி வச்சிருந்தான்னா நம்ம வந்து துப்பாக்கியில வந்து நேரா வந்து எய்ம் பண்ணி சுடுவோம். அவன் துப்பாக்கி இல்லாம நம்மளை தாக்கிட்டு தப்பிச்சு போனான்னா இந்த மாதிரி காலில் இந்த மாதிரி சுடுறது எதுக்குன்னா அவனை இம்மொபிலைஸ் பண்றது, அவனை ஓட விடாம தடுத்து அவனை கைது செய்வதற்கு தான் இது போன்ற நடவடிக்கைகள். இது சட்டத்திற்கு உட்பட்டு தான் இந்த மாதிரி செய்யறோம். இதுல வந்து எந்த விதமான சட்ட விதி மீறல்களும் கிடையாது. இது செய்யறது எதுக்கு வந்து போலீஸ்க்கு வந்து என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கு? பொதுமக்கள் நிம்மதியா இருக்கணும், சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கணும், அதுக்காக தான் இந்த மாதிரி துப்பாக்கி சூடுகள். அவர்களுக்கு என்ன இதுல வந்து தனிப்பட்ட முறையில காவல்துறைக்கு என்ன இதனால் பயன்? அவங்களுக்கு ஆக்சுவலா இதுல வந்து பல சிக்கல்கள் தான். அவங்க சுடுறப்ப அதை வந்து ப்ராப்பரா வந்து ரெக்கார்ட் பண்ணணும், பல நோட்டீசஸ் வரும், மனித உரிமை மீறல் அப்படின்னு சொல்லி அட்வொகேட்ஸ் வந்து பெட்டிஷன் போடுவாங்க. இந்த மாதிரி ஹியூமன் ரைட் கமிஷன்ஸ் வந்து நோட்டீஸ் இஷ்யூ பண்ணுவாங்க. இது வந்து போலீஸை பொறுத்தவரையில வந்து அவங்களுக்கு அதிகமான வேலைப்பளுவை ஏற்படுத்துகின்றது தான் இந்த மாதிரி துப்பாக்கி சூடெல்லாம். இருந்தாலும் பொதுமக்களுக்காகத்தான் அவங்க செய்யறாங்க அப்படிங்கிறத வந்து எல்லாரும் ஃபீல் பண்ணணும். பட் நிச்சயமா ரவுடிஸ், அந்த ரவுடிஸை சப்போர்ட் பண்றவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி துப்பாக்கி சூடுகள் அப்படிங்கிறது போலீஸ் வந்து வேணும்னே சுடுறாங்க அப்படிம்பாங்க. அவங்க வந்து போலீஸ் வேணும்னு சுட்டாங்களா வேண்டாதுன்னு சுட்டாங்களா அப்படிங்கிறதெல்லாம் கேள்விக்குறியே கிடையாது. நீ ரவுடிசம் பண்ணணும் அப்படின்னு சொன்னா நீ எப்படி அருவாள் எடுத்துட்டு போய் வெட்ட போறியோ அது மாதிரி போலீஸ் வந்து துப்பாக்கிகள் வச்சுட்டு இருக்கிறப்ப அதை பயன்படுத்துவார்கள் அப்படிங்கிறதான் அவர்களுக்கு வந்து காவல்துறை கொடுக்கும் செய்தி, மெசேஜ்.
குற்றவாளிகளை சுட்டு பிடிக்கக்கூடிய காவல்துறையினர் மற்றும் இல்ல குற்றவாளிகளை என்கவுண்டர் செய்யக்கூடிய காவல்துறையினருடைய மனநிலைகள் எவ்வாறு இருக்கிறது? அந்த மன அழுத்தத்தை போக்க காவல்துறையினருக்கு உரிய ஆலோசனைகள், பயிற்சிகள் வழங்கப்படுகிறதா?
இப்போ வந்து ஒரு இது மாதிரி சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வருது, இது மாதிரி இந்த ரவுடிகள் தாக்குறாங்க அல்லது ரவுடிகளை பிடிக்க போறப்போ நிச்சயமா வந்து ஒரு போலீஸுடைய மனநிலை என்னன்னா, அவர்களும் மனிதர்கள் தானே, யூனிஃபார்ம் போட்டிருந்தா கூட அவர்களுக்கும் வந்து உயிருக்கு ஆபத்து ஏற்படுகின்ற நிலைமை அல்லது உடலுக்கு வந்து காயங்கள் ஏற்படக்கூடிய நிலைமை இருக்கு. இப்போ வந்து ஆர்மியில எப்படி வந்து ஒரு எதிரி நாட்டுக்காரர்களை வந்து ஃபைட் பண்றாங்களோ அல்லது எல்லையில இருக்கிறப்ப அவங்களுக்கு எந்த விதமான உணர்வு இருக்குமோ அது போன்ற உணர்வு இவர்களுக்கு இருக்கும். உயிருக்கு எப்பொழுதும் ஆபத்து அப்படிங்கிற உணர்வு இருக்கலாம் இந்த ரவுடிசத்தை வந்து ஹேண்டில் பண்றப்போ.
அதுக்கு என்னன்னா, நம்ம வந்து நாங்க காவல்துறையில சேர்றப்பே வந்து we are ready to sacrifice our lives, அதாவது உயிரை கொடுத்து நான் சட்டம் ஒழுங்கை காப்பேன், மக்களை பாதுகாப்பேன்னு சொல்லி நாங்கள் உறுதிமொழி எடுத்துட்டு தான் நாங்கள் வந்து இந்த காவல்துறைக்கு வந்திருக்கோம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில இது பல சம்பவங்களை பார்ப்பதனால இது வந்து பெரிய ஒரு விஷயமாவே தெரியாது. இது வந்து ஒரு சேலஞ்ச் அண்ட் த்ரில், அந்த ரவுடிகளை பிடிக்கிறது அப்படிதான் ஒரு மனநிலை வரும். இதுல வந்து அந்த ட்ரோமா அப்படின்னு சொல்லுவாங்க, சைக்கலாஜிக்கல் ட்ரோமா அப்படின்னு, அந்த மன அழுத்தம் அல்லது ஒரு பீதின்னு சொல்லுவோம். அது வந்து வராமல் தடுப்பதற்கு பல பயிற்சிகள் நாங்கள் கொடுக்குறோம். ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் பயிற்சி இருக்கு, மனவள பயிற்சி இருக்கு, சைக்காலஜிஸ்ட், கவுன்சிலர்ஸ், சைக்காட்ரிஸ்ட் இவங்களெல்லாம் வச்சு நாங்கள் வந்து காவலர்களுக்கு பயிற்சி கொடுக்குறோம்.
காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு விசாரணை இருக்கக்கூடிய கைதிகள் காவலர்களுக்கு உரிய ஒத்துழைப்பு வழங்காத நிலையில காவல்துறையினர் அவர்களிடமிருந்து எவ்வாறு உண்மையை கேட்டு பெறுறாங்க, அது மட்டுமல்லாமல் உண்மையை ஆராய காவல்துறை எடுக்கக்கூடிய முயற்சிகள் என்ன?
சரி, இப்போ வந்து ஒரு குற்றவாளியை நாங்கள் வந்து கைது செய்யறோம் அப்படின்னா, கைது செய்த உடனே அவர்கள் வந்து போலீஸ் கஸ்டடிக்கு வந்துடுறாங்க. நீங்க கைது செய்யறப்பவே அந்த விசினிட்டி ஆஃப் போலீஸ் இருந்தாலே அது வந்து போலீஸ் கஸ்டடின்னு தான் பேர். அந்த மாதிரி போலீஸ் கஸ்டடியில் இருக்கிறப்ப அவர்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் தருவது காவல்துறையினர் தான். அந்த மாதிரி சமயங்கள்ல வந்து நிறைய போலீஸை தாக்குகின்ற ஒரு நிகழ்வெல்லாம் இருந்திருக்கு. அந்த சமயத்துல வந்து தன்னுடைய உயிரை காப்பதற்கு, பொதுமக்களுடைய உயிரையும் உடமையும் காப்பதற்காக வந்து அவர்கள் தற்காப்பிற்காக சுடலாம் அப்படிங்கிற பிரிவுல போலீஸ் கஸ்டடியில் இருக்கிறப்பவே என்கவுண்டர்ஸ் நடந்திருக்கு. இது வந்து ரொட்டீன். ஆனா இப்ப நீங்க கேட்கிற கேள்வி என்னன்னா, எப்படி அவர்களிடம் வந்து உண்மையை வரவழைப்பது அப்படிங்கிறது. உண்மையை வந்து வரவழைப்பது என்ன, ஏற்கனவே வந்து அந்த சீன்ல இருக்கிறான், அதுக்கு நமக்கு ஆதாரங்கள் இருக்கு. சர்க்கம்ஸ்டன்சியல் எவிடன்சஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சூழ்நிலை, அந்த சூழ்நிலையில் கிடைக்கின்ற நமக்கு அந்த ஆதாரங்கள், அதை வைத்து நம்ம வந்து இந்த எவிடன்ஸை வந்து பில்டப் பண்ணணும். செயின் ஆஃப் எவிடன்ஸ் சொல்லுவாங்க. இந்த மிஸ்ஸிங் லிங்க் இருக்கக்கூடாது. ஒரு செயின் இருக்குன்னு சொன்னா அதுல வந்து மிஸ்ஸிங் லிங்க் இல்லாம நம்ம ஏற்கனவே நம்ம கலெக்ட் பண்ணி வச்சிருப்போம். அறிவியல் பூர்வமாக பல ஆதாரங்களை நம்ம வந்து தடயங்களை நம்ம வந்து சேகரித்து வச்சிருக்கிறப்போ, இந்த கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் அல்லது அவர் சொல்லுகின்ற வாக்குமூலம், இதை வைத்து நாங்கள் லிங்க் பண்ணி குற்றத்தை நிரூபிப்பதற்காக நீதிமன்றங்களில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும். இது வந்து ஒரு பெரிய மர்மமான ஒரு வழக்கா இருக்காது. எந்த இதுவுமே ரவுடிசம் பண்றது என்ன பண்றான், நிலத்தை போய் அபகரிக்க போறான், டபுள் டாக்குமெண்ட் போட போறான், இல்லைன்னா மிரட்டிட்டு எக்ஸ்டார்ஷன் பண்ண போறான், இந்த மாதிரி வேலை தான் பண்ணுவான். அல்லது அந்த லோக்கல்ல மாமூல் கலெக்ட் பண்றது. வேற என்ன ரவுடிஸ் அப்படிங்கிறது வேற என்ன, இதான். இதை விட்டா வேற அவனுக்குமே கிடையாது.
Ultimately monetary gain. அப்புறம் அங்க வந்து தான் வந்து பெரிய ஆள் அப்படின்னு காட்டிக்கிறதுக்கு வந்து ஒரு தாதா அப்படிங்கிற ஒரு இமேஜ் உருவாக்குறதுக்கு அப்படியே இந்த சினிமாவில வர்ற மாதிரி அந்த லோக்கல்ல வந்து தான் தான் தலைவன்பான், 4 ஏழைகளுக்கு உதவி செய்வான், அதன் மூலமா அப்படி பாப்புலர் ஆகிறது. இதான் அவங்களுடைய மோடஸ் ஆப்ரண்டை அப்படின்னு சொல்லுவோம் அவங்களுடைய. அதனால இதை வந்து உண்மையை வரவழைக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நம்ம ஏற்கனவே பல ஆதாரங்களை நம்ம வந்து சேகரிச்சு அதை வச்சு இவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது ரெண்டையுமே இணைத்து பார்க்கின்ற பொழுது உண்மை வந்துடும்.
உங்க நேரம் ஒதுக்கி இவ்வளவு நேரம் News7 தமிழுக்கு உங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டமைக்காக நன்றி.